மகளுடைய திருமணத்தை நடத்த முடியாமல் தவித்த கண்ணதாசன், கடவுள் மாதிரி வந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல். அது என்ன பாடல் அப்படிங்கிறத பத்தி அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே தமிழ் சினிமாவிலே முக்கியமான ஒரு பாடலாசிரியராக இருந்தவர் தான் கண்ணதாசன் அவர்கள். காதல், சோகம், கண்ணீர், தத்துவம், மரண இலை அனைத்திற்குமே பாடல்களை எழுதி வைத்திருக்கிறார். இவருடைய பாடல்கள் என்பது பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு எந்தெந்த நிலையில் சோகம் என்பது வரும், எப்பொழுது இன்பம் வருமோ அதற்கு ஏற்றார் போலதான் ஒவ்வொரு பாடல்களையுமே கவிஞர் கண்ணதாசன் எழுதி வைத்திருக்கிறார். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பல நடிகர்களுக்கு கண்ணதாசன் பல பாடல்களை எழுதியிருக்கிறாராம். வாழ்க்கையில் தான் சந்திக்கும் அனுபவங்களிலும் கண்ணதாசன் பாடல்களை எழுதியதால் அவரின் வரிகள் சாமானியனுக்கு கூட நெருக்கமாகவே இருந்திருக்கிறது. அதனால்தான் நடிகர்கள் இசையமைப்பாளரை மறந்து கண்ணதாசன் பாடல் என ரசிகர்களுடைய பாடலை ரசிக்க ஆரம்பிச்சிருக்கார். சினிமாவில் படங்களை தயாரிக்க ஆசைப்பட்டு நிறைய பணங்களை கண்ணதாசன் இழந்திருக்கிறார். கடனாளியாகவும் மாறி போயிருந்தாராம். இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்கிறார். கடன் கொடுத்தவர்கள் பணம் கேட்டு நெருக்க வசித்த வீ வசித்து வந்த வீட்டை விற்கும் நிலைக்கு சென்றிருக்கிறார் நமது கண்ணதாசன். ஆனால் அவருக்கு அப்போது எம்ஜிஆர் உதவி செய்ததாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருந்தது. ஒரு முறை அவரின் மகளின் திருமண செலவுக்கு பணம் இல்லாமல் தவித்து வந்திருக்கிறார். அப்போது தெய்வம் என்கிற படத்தில் பாடல் எழுத அவருக்கு அழைப்பு வந்திருக்கிறது. அந்த படத்திற்கு இசையமைத்தவர் வயலில் வயலில் வித்துவான் குன்னக்குடி வைத்தியநாதன் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது கண்ணதாசனை சோதிப்பதற்காக அவர் பல கடினமான மெட்டுகளை வாசித்து காட்ட கண்ணதாசனோ சமா சலிக்காமல் பாடல்களை சொல்லிக் கொண்டே இருந்தாராம். அப்போது ஒரு மெட்டு, மருதமலை மாமணியே முருகையா தேவனின் தேவரின் குலம் காக்கும் வேலையா அப்படின்னு சொல்லி நமது கண்ணதாசன் சொல்ல பக்கத்தறையிலிருந்து ஓடி வந்த தேவர் கண்ணதாசன் கைகளை பற்றி கொடுத்து அப்போதே ஒரு லட்சத்தை அவரின் கையில் வைத்தாராம். மெய் மறந்து போன கண்ணதாசன் அந்த முருகனுக்கும் இந்த முத்துக்குமரனுக்கும் நன்றி என சொல்லியிருக்கிறார். அந்த பணம் அவரின் மகள் திருமணத்தை நடத்த உதவியாக இருந்ததாம். தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் எம்ஜிஆரை வைத்து பல படங்களை தயாரித்திருக்கிறார். முருக கடவுள் தொடர்பான பல பக்தி படங்களையும் தயாரித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். குன்னக்குடி வைத்தியநாதன் மெட்டு போடக்கூடிய அந்த சூழ்நிலையிலே மருதமலை மாமணியே முருகையா அப்படிங்கிற பாடலை நமது கண்ணதாசன் எழுத ஆரம்பித்திருக்கிறார். அந்த சத்தம் என்பது கேட்ட உடனே சின்னப்ப தேவர் அங்கு பக்கத்தறையிலிருந்து ஓடி வந்து கண்ணதாசனுடைய கைகளை பற்றி கொண்டு அவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது சுவாரஸ்யமாக வெளிவந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம்.